அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, உயிர் உரங்கள் சம்மந்தப்பட்ட வேலைவாய்ப்பு. இந்த உயிர் உரங்கள் அப்படிங்கிறதுலாம் என்ன அப்படின்னா, ஒரு பாட்டிலில் இருக்குங்க, சரிங்களா? இந்த பாட்டிலில் ஒரு லிட்டராக இருக்கும், அரை லிட்டராக இருக்கும். இந்த உயிர் உரம் என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ எப்படி யூரியா, டிஏபி, எம்ஓபி அப்படி சொல்கிறாங்களோ அதே மாதிரி பயிர்களுக்கு வேணுங்கிற தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அது மட்டும் இல்லாமல் தனித்தனி துத்தநாக சத்து, இரும்பு சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு தனி சத்துக்களும் கொடுக்குற மாதிரியான திரவங்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது மட்டும் இல்லாமல் என்ன, ஒரு பயிர்னா அழுகல் வரும், ஒரு பயிர்னா பூச்சி கடிக்கும், ஒரு பயிர்னா புழு வரும், ஒரு பயிருக்கு வண்டு வரும். இது இல்லாமல் பூமிக்குள்ளே நூற்புழு தாக்கம்னு வரும். பூமிக்குள்ளே வேற ஃபுல்லாக அரித்து சாப்பிட்ற நூற்புழு வரும். க கரையான் இருக்குங்க. அது இல்லாமல் என்ன இருக்குது, வண்டு இருக்குது, மண்ணுக்குள்ளே வண்டு இருக்குது. இந்த அமைப்பெல்லாம் தடுக்கிற மாதிரியான திரவங்கள் இருக்குங்க. இந்த திரவங்களை நம்ம தயாரித்து அது வந்து மார்க், அதாவது அங்கங்கே இருக்கக்கூடிய கம்பெனிகள் தயாரித்து வச்சுருக்காங்க. இதை நம்மளுடைய விவசாயிகளுக்கு கொடுக்கணும். விவசாயிகளோட தேவை நிறையா இருக்குங்க. ஆனால் எங்கேருந்து வாங்கி எப்படி கொடுக்கறது இதுதான் தெரியல. ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கக்கூடிய இந்த விற்பனை செய்யலான்னு நினைக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ என்ன செய்யணும், ஒரு பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான பொருள்களை வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்சுட்டு நாங்கள் உங்களுக்கு பழக்கம் வர்ற வரையிலும் நாங்கள் எந்த விவசாயிக்கு நாங்கள் எதை கொடுக்கணும்னு சொல்கிறோமோ இவங்கள்ட்ட கேளுங்க, இவங்க தருவாங்க அப்படின்னு உங்கள் நம்பர் கொடுப்போம். நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துடலாம். நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா? இது வந்து இப்போ உதாரணத்துக்குங்க, தேனியில் ஏற்கனவே ஒருத்தங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பெரிய குளத்தில் இருக்கீங்க. இப்போ பெரிய குளத்துலேருந்து யாரோ ஒருத்தங்க கேட்குறாங்க அல்லது பக்கத்தில் இருக்கவங்க கேட்குறாங்கன்னா நாங்கள் உங்கள் நம்பரை கொடுத்துருவோம். அவங்க எனக்கு இந்த பொருள் கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த பாட்டிலை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு என்ன விலையோ அதை வாங்கிக்கங்க. நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து கொஞ்சம் குறைவான பணத்தில் தான் அதை வாங்கியிருப்பீங்க. அப்போ இங்கேருந்து வாங்கிறது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்.
இது வீட்டிலே வச்சு செய்கிற தொழில். ஒரு அதிக வெப்பம் இல்லாத ஒரு குளுமையான மர மாடிப்படிக்கு அடியில் ஒரு ஷெல்ஃபில் ஒரு தனியாக ஒரு இடத்துல வச்சுக்கலாம். வச்சுட்டு யாராவது கேட்குறவங்களுக்கு இதை எடுத்து கொடுக்க போகிறோம். இந்த தொழில் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். நிறைய பேர் பின்ன, அதாவது என்ன சொல்லுது, தைரியம் இல்லாமல் இது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ உதாரணத்துக்குங்க, திருவள்ளூர் மாவட்டத்திலே யாரும் இல்லைங்க. அவங்களாம் எங்கே வாங்குறாங்க? கடலூரில் போய் வாங்குறாங்க, அல்லது திருவண்ணாமலையில் வாங்குறாங்க. நம்ம முடிவு பண்ணால் கும்மிடிப்பூண்டியில் ஒருத்தங்க, பொன்னேரியில் ஒருத்தங்க, திருத்தணியில் ஒருத்தர், திருவள்ளூரில் ஒருத்தங்க, ஆவடியில் ஒருத்தங்க, இவ்வளோ தேவை இருக்குங்க. அவங்களாம் அங்கே போய் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட வாங்குவாங்க. அதிக தொகை இல்லை. அதே நேரத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் என்னால் விற்கவே முடியலைங்க அப்படின்னா அந்த பொருளை வாங்கிக்கவும் மொத்தமாக எடுத்துக்குவாங்க. நம்பிக்கையை செய்யுங்க. ஏதாவது ஒரு தொழில் செய்யணும்ல, ஏதோ ஒரு விதத்தில் நம்பிக்கை வரணும். என்கிட்ட இதுவரை ஒரு பத்து பதினைந்து பேர் கேட்டீங்க, மூணு பேர் தான் செய்கிறாங்க, மிச்சம் பன்னெண்டு பேர் விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன் அப்படி ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கணும்? நான் தான் வந்து விற்கிறாங்க. அதாவது இது உபரி பணம்ல நம்ம ஒரு ஒரு வேலை செய்யலாம். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கொடுக்கும் அப்படின்னா, என்னெல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு சில பேருக்கு ஒரு மாதம் ரெண்டு லட்ச ரூபாயிலேருந்து மூணு லட்ச ரூபாய் விற்பனை ஆகுதுங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படி யோசிச்சு பாருங்க. அதையே நீங்கள் செய்யக்கூடாது. நாங்கள் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்ல. என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்க உங்களோட நம்பரை கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல. நம்பிக்கையாக செய்யுங்க. சின்ன சின்ன இதுதான். ஒரு அந்த பெயர்களை எது எதுக்கு எது கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது. காசை வாங்கிட்டு பொருள் கொடுக்கறது, கடன் கொடுக்கக்கூடாது. காசை வாங்கிட்டு பொருளை கொடுக்கறது. ஜிபேல எப்படி காசை வாங்கணும், கொரியரில் அனுப்பணும்னா அதை எப்படி பேக் பண்ணணும், மேலே துட்டு அட்டை வச்சு சும்மா ஒரு பேக்கேஜிங் டேப் போட்டு ஒட்டி மேலே ஒரு சின்ன ஸ்லிப் வச்சு அட்ரஸ் எழுதி அனுப்புறது, அதெல்லாம் தாராளமாக பண்ணலாங்க. கொஞ்சம் முடிவெடுங்க, நம்பிக்கையாக வாங்க, ஒரு தொழிலை இறங்கி செய்கிற மாதிரி பாருங்கள். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.